நான் திரைப்பட நடிகர் உங்கள் அன்பு Thiruppachi Benjamin. Ezhil Highlights YouTube channel மறந்துடாதீங்க. Ezhil Highlights YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் இருக்குல்ல, டங்குன்னு அமுக்கிருங்க.
பச்சப்பசேல் வயக்காடு, சோளக்காட்டு பொம்மை, ஒத்தையடி பாதை, மாட்டு வண்டி, பொன்வண்டு, ஜிலு ஜிலு இயற்கை காத்து, வருடிச் செல்லும் தென்றல், மனதை தூண்டில் போட்டு இழுக்கும், மூக்கை துளைக்கும், நாவில் நீரூற வைக்கும் அருமையான சமையல், மண்மணக்கும் மதிய சாப்பாடு, நெஞ்சில் வஞ்சமில்லாத பாசக்கார உறவுகள், கொட்டி கொடுத்தாலும் கிட்டிவிடாது மட்டற்ற மகிழ்ச்சியான கிராமத்து சாப்பாடு என்பதே உண்மை.
அனைவருக்கும் வணக்கம். Ezhil Highlights YouTube channel தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நான் எங்க ஒரு ஒரு மரத்தடியில நெல்ல உட்காந்துருக்கிறேன். அதை பார்க்கறதுக்கே உங்களுக்கு பொறாமையா இருக்கும். இன்னைக்கு வந்து ஏசி வாங்கலாம், ஆனா மரத்தடி காத்து தான் வாங்க முடியாது காசு கொடுத்து. அப்படிப்பட்ட ஒரு மரத்தடியில நாங்க நிழல்ல நண்பர்கள் பாலாஜி மோகன் சாரோட இங்க வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து இது என்னன்னாக்கா இங்க பாருங்க, கூரைக்கொட்டாய். இந்த ஒரு கூரைக்கொட்டாய் இருக்குல்ல, இது சாதாரணமா கூரைக்கொட்டாய் நினைக்காதீங்க. இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோட புகழ்பெற்ற இடம் இது. Kooraikottai hotel, Kooraikottai Sathish hotel, Salakadai hotel இப்ப பேர் சூட்டப்பட்டுள்ள நம்ம அயோத்தியாபட்டினம் ரோட்ல, அயோத்தியாபட்டினம் டு ஆத்தூர் ரோட்ல உள்ளூர் சாலை, அயோத்தியாபட்டினம் தமிழக அரசு நெடுஞ்சாலையில அப்படியே வந்தோம் அப்படின்னாக்கா வரலட்சுமி ரைஸ் மில்லுக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்குது இந்த கூரைக்கொட்டாய் ஹோட்டல் கடை. இது வந்து கூரைக்கொட்டாய் சதீஷ் கடைனாலும் தெரியும். இப்ப சாலக்கடை ஹோட்டல்னு சொல்லிட்டு இப்ப அதுக்கு ஒரு பிராண்டும் பண்ணிருக்காங்க. இந்த ஹோட்டல் வந்து கிராமத்து மதிய சாப்பாடு, கிராமத்து ருசியில வீட்டு கை பக்குவத்துல மதிய சாப்பாடு. ஒரு கிராமத்துல போய் விருந்துல போய் மத்தியான சாப்பாடு, ஒரு கல்யாண விருந்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான மதிய சாப்பாடு வந்து இந்த ஹோட்டல் கடையில கிடைக்குது. இதுக்காக புகழ்பெற்ற சேலத்தின் காவல்துறையினர், மற்ற கலெக்டர் அலுவலகத்துல வேலை செய்யறவங்க, டாக்டர்ஸ், வக்கீல், இன்ஜினியர் எல்லாம் இந்த ஹோட்டல் கூரைக்கொட்டாயின்னு கூட பாராம அந்த சுவைக்காகவும் தரத்துக்காகவும் வராங்க. இன்னைக்கு வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, துரித உணவுங்கிற பேர்ல நான் கார்பரேட் கம்பெனிகள் ஆதிக்கத்துல சேலம் மாட்டிட்டு இருக்கு. எல்லாம் சுவைங்கிற நஞ்சு அஜினாமோட்டா கலந்து எல்லாம் மருத்துவமனை நாடி செல்லக்கூடிய கட்டத்துல இந்த கிராமத்து அழகான ஒரு தென்றல் காட்டு வீசி கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு இயற்கையான சூழல்ல சுற்றிலும் மண் வாசனையோட ஒரு ஹோட்டல் கடை, கூரைக்கொட்டாய் கடை, சதீஷ் கடை, சாலக்கடை ஹோட்டல் இருக்கு. இதுல அருமையான சைவ சாப்பாடு ரொம்ப ருசியாகவும் இருக்கும். இவங்க ஒரு ஒரு கிராமத்து குடும்பமே இந்த வந்து பசியை போக்குறோம், பணம் முக்கியம் இல்ல, வரவங்களோட பசியை போக்குறோம், அவங்க ஆரோக்கியம் முக்கியம் நினைச்சு விதவிதமான மெனு கொடுக்குறாங்க. அதை நீங்க பார்க்கலாம். இப்ப பாருங்க, நம்ம கூரைக்கோட்டாய் சாலக்கடை ஓட்டல் அயோத்தியாபட்டினம் அந்த ஆத்தூர் ரோட்ல இருக்கிற வரலட்சுமி மில்லுக்கு ஏத்த அப்படி இருக்கு. இங்க நான் சாப்பிட வந்த வந்தா எனக்கு முன்னாடி இங்க ஒருத்தர் சாப்பிட்றதுக்காக குடும்பமா குழந்தைங்க அம்மா எல்லாருமே வந்திருக்காங்க. ஆச்சரியமா இருக்குது. இன்னைக்கு எத்தனையோ ஹோட்டல் வழியில எல்லாம் பெரிய பெரிய போர்டுகள், பெரிய பெரிய நியான் விளக்குகள் என்னென்னமோ வசீகரிக்கிறதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு கடை போர்டு கூட கிடையாது, எதுவும் கிடையாது. சாப்பிட வந்திருப்பாங்க. அதனால இவங்க எதனால எதனால இந்த கூரை கொட்டாயை தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த ஹோட்டல் கடை என்ன?
சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ,
வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கும். நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஆத்தூர்லேருந்து வரோம்.
பாருங்க, ஆத்தூர்ல இருந்து வராங்க. வீட்டு சாப்பாடு, வீட்டு சாப்பாடுன்னு ஒண்ணு ஒரு அருமை இப்பதான் எல்லாருக்கும் தெரியுது. வேற என்ன சார், நீங்க நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் கடந்த ஒரு நாங்களும் ஆத்தூர் தான் சார். எல்லாம் ஒரே ஃபேமிலி தான். பிள்ளைங்க குட்டியோட வந்தோம்னா நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும், வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக இங்கே தான் வந்து சாப்பிட்றோம். போர்டு கீடு எது இல்லைனாலும் சரி, டேஸ்ட் நல்லா இருக்கும். நாங்கள் வண்டி ஓரமாக நிறுத்திட்டு நான் நேராக வந்து நின்று சாப்பிடுவோங்க.
ம், வயிறு கெடுக்கிறது இல்ல. ஆ, உங்களுக்கும் பிடிச்சிருக்கு. நீங்க இப்பதான் வந்திருக்கீங்களா ஃபர்ஸ்ட் டைம்? பாருங்க, இவங்க ஏற்கனவே வந்து அவங்க சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. வயிறை கெடுக்காது. ஒரு மணிக்கு சாப்பிட்டா நாலு மணிக்கு ஜீரணம் ஆயிடணும், அதான் முக்கியம். அடுத்த நாள் வரைக்கும் அஜீரணமா இருக்கக்கூடாது. இது அவங்க கேரண்டி கொடுக்குறாங்கன்னா அது தரமா இருந்தாதான் ஜீரணமாகும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி இந்த ஒரு குடும்பம் தான் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி இன்னும் அஞ்சு மணி வரைக்கும் வரிசையா வந்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கார்லாம் நிறுத்தி பிக் ஷாட் பீப்புள்ஸ் கூட காரை நிறுத்திட்டு வரதுக்கு சௌகரியமாகவும், கார் நிறுத்திட்டு வந்து நல்லா மரத்தடியில ஜாலியா உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா சந்தோஷமா போவாங்க. சைவ சாப்பாடு ரொம்ப முக்கியம். சைவ பிரியர்கள் க கட்டாயம் அந்த கூரைக்கோட்டாய் ஹோட்டல் கடையை தவற விடாதீங்க. வரலட்சுமி மில்லு எழுத்து அப்படி இருக்கக்கூடிய அந்த சாலக்கடை ஹோட்டல் கூரைக்கோட்டாய் மணி அவருடைய ஹோட்டல் கடையோடைய கிச்சன்ல இருக்கேன். இப்ப பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கூட போனீங்கன்னா கிச்சன்ல யாரையும் விட மாட்டான். கிச்சன்ல வந்து இப்ப ப்ரொஹிபிட்டட், ரெஸ்ட்ரிக்டட் அளவு அட்மிஷன் சொல்லி போட்டு நம்மளை மிரட்டுவாங்க, நம்ம ஆயிரக்கணக்கில் பில்லு கொடுத்தாலும். ஆனா இங்க வந்து இவங்க ஓப்பனா ஸ்கிரீன் போட்டு மறைக்காம மக்கள் முன்னாடி தான் சமைக்கிறாங்க. அந்த காலத்துல அன்னக்கிளிபுரத்துல இது நம்ம வீட்டு கல்யாணம்னு ஒரு பாட்டு, அந்த குத்தச்சம்பா பச்சரிசி குத்தத்தாவனுக்கு அந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு கல்யாண விருந்து மாதிரி பாருங்க. விறகடுப்பு தான். விறகடுப்புல செஞ்சா அது உடம்புக்கும் நல்லது, அதோடைய ருசியே தனி. அந்த ருசி கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. இது வந்து இன்னைக்கு மதிய சாப்பாட்டுக்கு அவரைக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு. ஆஹ் இவர் தான் மிஸ்டர் சதீஷ், அவர் மணியோட செகண்ட் சன்னு, ரெண்டாவது சன்னு. இவரும் அப்பா அம்மா கூட இந்த பிசினஸை கவனிச்சுக்கிறாரு. இதை கொஞ்சம் அந்த குழம்பு எடுத்து காமிங்க. அங்க பாருங்க, பச்சை சட்டை போட்டுட்டு இருக்கவரு முதலாளின்னு நம்ப முடியுதா? அவரும் ஒரு தொழிலாளி, நானும் ஒரு தொழிலாளின்னு அவர் வந்து சமையல்ல இருக்காரு. அவங்க இந்திரா, இவங்க தான் முதலாளி அம்மா. இவங்க வந்து ருசிக்கும் இந்த உபசரிப்புக்கும் இந்த கடையோட புகழுக்கும் அவங்களும் ஒரு காரணம். இப்ப காமிங்க க்ளோஸ்அப் பாருங்க. அவரை கொட்டை, ஆஹ் என்ன கொட்டை அது? என்ன கொட்டை பாது?
கொண்டக்கடலைண்ணா.
கொண்டக்கடலை கத்திரிக்காய் குழம்பு. அடடடா, கிராமத்துல இந்த மாதிரி சாம்பார் வந்து நீங்க வீட்டுல கூட இது செய்ய முடியாது. நல்லா ருசியா எல்லாமே வந்து இவங்க கிச்சன் வந்து நல்லா விறகடுப்பு சமையல், அது வந்து பொரியல்.
ஆ அப்படியே எடுத்து காமிங்க பொரியல். என்ன பொரியல்?
முட்டைக்கோசு
முட்டைகோஸ் பொரியல். முட்டைகோஸ் பொரியல். அங்க சாதம் வெந்துட்டு இருக்கு சுட சுட.
வடிக்கிறது தான், எதுவும் குக்கர்லாம் இல்லை, எல்லாமே வடிக்கிறது தான்.
ம் ஆ சாதம் வந்து கஞ்சி வடிச்சு சாப்பிட்டாதான் உடம்புக்கு நல்லது. நம்ம குக்கர்ல பொங்கல் வைக்கிற லெவலுக்கு இன்னைக்கு பொங்கல் விழாவை குக்கர்ல வைக்கிறோம். இது எல்லாமே காய்கறிகள் எல்லாமே இந்த அயோத்தியாபட்டினம் சுற்று வட்டாரத்துல ஃப்ரெஷ்ஷா விளையிடக்கூடிய காய்கறிகள் தான் இவங்க அன்னன்னைக்கு தேவைதான் வாங்குறாங்க. உழவர் உழவர் சந்தையில தான் காய்கறிகள் வாங்குறதுனால இந்த ரெண்டாம் நம்பர் காய்கறிகளை இங்க பயன்படுத்துறது கிடையாது. இந்த கிராமத்து மக்கள்கிட்ட வந்து இந்த சூது வாதெல்லாம் இருக்காது. வெள்ளந்தியான கள்ளங்கபடம், நெஞ்சில் எந்த கபடமும் இல்லாம சமைக்கிறதுனாலதான் சமைக்கிறவங்களோட மனசு டேஸ்ட்ல வெளிவரும். இவங்க நல்ல உள்ளத்தாடு இருக்கிறதுனால அது நல்ல ருசி கிடைக்குது. இப்ப சதீஷ் இருக்காரு, அவருடைய சன்னு. சார், உங்க ஹோட்டல் இப்ப எத்தனை வருஷம் ஆச்சுங்க ஆரம்பிச்சு?
ஒரு பதினாறு வருஷம் இருக்கும்.
பதினாறு வருஷம் ஆச்சு. இந்த காய்கறி எல்லாம் எங்க பர்ச்சேஸ் பண்றீங்க?
எல்லாமே உழவர் சந்தை தானே.
ஆ
எல்லாமே வந்து இந்த கெட்டு போனதெல்லாம் எதுவுமே பயன்படுத்த மாட்டேன்.
எதுவும் பயன்படுத்துறது இல்லை. ஆ
ஒரு தக்காளியாக இருந்தாலும் நூறுரூவா இருந்தாலும் சரி வாங்கி தான் ஆகணும்.
விலையை பத்தி கவலை இல்லை, குவாலிட்டி தான் முக்கியம்.
கவலை இல்லை.
சாப்பாடும் வந்து இப்போ கஞ்சி வடிச்சு வர்றதுனால உடம்புக்கு குழந்தைங்களுக்கு எல்லாம் நல்லது. குழந்தைங்களெல்லாம் வந்து நீங்க கூட்டிட்டு போய் இந்த ஸ்விக்கி இது ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கிராமத்துல தாத்தா பாட்டி கடைக்கு இங்க ஷாப்பிங் கூட்டிட்டு வர்றதுக்கு போல இங்க வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க, குழந்தைங்களுக்கு நல்லா இருப்பாங்க.
குழந்தைங்களே
ஒரு நல்ல விஷயம் காட்டின மாதிரி இருக்கும். அவர் அரிசி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவர் ஒரு நல்ல சாப்பாடு இந்த ஏரியால பைபாஸ்ல போறவங்க வழங்கணுங்கிறதால இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காரு. அப்படிதாங்க. வேற சமையல் எப்படி டேஸ்டா இருக்கு? குழம்பெல்லாம் என்ன, எந்த உங்க அயோத்தியாபட்டினம் சமையல் அதெல்லாம் டேஸ்ட்?
ஏ
நம்ம பா பாரம்பரியமா நம்ம தாத்தா பாட்டி என்ன செஞ்சாங்களோ அதான் அப்படியே நம்ம செய்யறோம்.
அதான் முன்னோர்கள் நம்ம தாத்தா பாட்டி பண்ண விவசாயம்.
என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரியே அரைச்சி ஊத்தி நம்ம எப்பயும் வைக்கும் போல வைக்கிறோம்.
ஆமா, எல்லாமே ஃப்ரெஷ்ஷா செஞ்சிருவாங்க.
எதுவுமே ரெடி இதா கிடையாது.
பன்னெண்டு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் வந்தா சாப்பிடலாம். அன்லிமிட்டெட் சாப்பாடு தான், யாருக்கும் லிமிட்டெட் எல்லாம் கிடையாது. ஆஹ் முக்கியமா இதுல இவங்க வழங்கக்கூடிய அந்த மெனு ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அந்த மெனு இவங்க தயாரான உடனே நான் சொல்றேன் பாருங்க. விறகடுப்புல நின்று இந்த இதை பார்க்கும் போதே நமக்கு வந்து கிராமத்துல பிறந்தவங்களுக்கு தான் அந்த சாப்பாடோட அருமை தெரியும். கிராமத்து கல்யாணத்துல எப்பயும் பார்க்கலாம். எல்லாம் பாருங்க, பின்னாடி கடைக்கு பின்னாடி பூரா இயற்கை சூழல் நிறைந்த ஒரு பசுமை போர்த்திய ஒரு அழகான மரங்கள், தென்னை மரங்கள், நல்ல ஜிலு ஜிலுன்னு காத்து, பறவைகள், இதெல்லாம் வந்து இயற்கையான சூழல்ல வந்து அமைஞ்சிருக்கு. விறகு அங்க போட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு கிரீனிஷான இடத்துல உட்காந்து, அதுவும் நம்ம சேலம் டவுனுக்கு அயோத்தியாப்பட்டினத்துக்கு பக்கத்திலேயே இந்த கூரைக்கோட்டாய் Satish hotel,
நான் ஒரே நிமிஷம் அவ்வளோதான்.
சட்னி எப்படி
Mani hotel, Indira hotel, எப்படி வேணா சொல்லலாம். இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் சமையல்லாம் கம்மி
சதீஷ் பாப்பா குழம்பு இறக்கிக்கலாம்.
ஆ.
அருமையா இருக்கு. இப்ப நம்ம நேரா சாப்பாட்டுக்கு போலாம்.
சாலக்கடை மணி ஹோட்டல்னு சொல்லிட்டு நீங்க கூகுள்ல ஒரு லொகேஷன் வரும். அந்த ஹோட்டல் தான் கூரைக்கோட்டாய் சதீஷ் ஹோட்டல், சாலக்கடை மணி ஹோட்டல். அவர் அப்பா, அவர் சன்னு. இப்ப பாருங்க, தட்டுல நல்லா இப்போ நல்லா இலை, இங்க தோட்டத்துல வெட்டின வலைய நல்லா சுட சுட சாதம், பொன்னி சாப்பாட்டு அரிசி சாதம், கொண்ட கடலை அரைச்சி அரைச்சி விட்டு கொண்ட கடலை கத்திரிக்காய் சாம்பார். இதுதான் வந்து அருமையான ருசி கிராமத்து இதுல. இது வந்து சொரக்காய் சட்னி. காய்கறியில பொரியல் தான் பண்ணுவாங்க. இதுல சொரக்காய் சட்னி இல்லைன்னா ஒரு நாள் கொள்ளு சட்னி. கொள்ளு சட்னி பண்ணா அன்னைக்கு கொள்ளு ரசம். கொள்ளு ரொம்ப சளி இருமலுக்கெல்லாம் நல்லது. கொள்ளு சட்னி ஒரு பொரியல் கொடுப்பாங்க இன்னைக்கு. ஆனா ரெண்டு பொரியல் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க எனக்கு. இது முட்டைகோஸ் பொரியல், இது வெண்டைக்காய் பொரியல். இந்த காய்கறி எல்லாம் உழவர் சந்தையிலையும் இங்க இருக்க விவசாயிகள்ட்ட வாங்கி நல்லா விறகடுப்புல சமைச்சது. இது புளிச்ச கீரை. டெய்லி ஒரு கீரை கம்பல்சரியா உண்டு. எல்லாருமே டெய்லி சாப்பாட்டுல கீரை சேர்த்துக்குவாங்க, மலச்சிக்கல் வராது எல்லாம் சொல்றாங்க. ஆனா யார் அதை கடைபிடிக்கிறா டவுன்ல? எல்லாருமே வந்து பீஸா, பர்கர், பரோட்டா அப்படிங்கிறாங்க. இந்த புளிச்ச கீரை அவ்வளவு நல்லது. புளிச்ச கீரையை கடை மசிஞ்சு புளிச்ச கீரை வச்சிருக்காங்க, அதுலயே பிசைஞ்சு சாப்பிடலாம்.
அதே மாதிரியே
ஆஹ் இந்த அதுக்கப்புறம் சாம்பார், ரசம் இதெல்லாம் உண்டு. ஏமா இது என்னமா புளிச்ச கீரை எங்கேயோ கிடைக்குதா? புளிச்ச கீரை ஆஹ் புளிச்ச கீரை இப்ப இங்கே விளையிறது தான்.
எல்லாமே காட்டுலயே விளையுது.
ஏன் சட்னினா தேங்காய் சட்னி தானே இருக்குது, என்ன சொரக்காய் சட்னி?
ஆமாங்க, அந்த காலத்துல சொரக்காயெல்லாம் கடைஞ்சி சாப்பிட்டாங்க, பெரியவங்க சாப்பிட்டாங்க, சொரக்காயை கடைஞ்சி சாப்பிட்டாங்க.
ஆமா,
அது எப்படி டேஸ்ட்னு பார்த்தாங்க. அதுல இன்னைக்கு நாங்க அதை கடைப்பிடிச்சு செய்யறோம்.
உண்மையிலே சொரக்காய் சட்னி, சொரக்காய் வந்து ரொம்ப நீர் சத்து நல்லா நிறைய இருக்கு சொரக்காயில.
ஆ.
அதுல ஒரு சட்னிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். பாருங்க, எல்லாருமே வந்து இன்னைக்கு சுட சுட அப்படியே மண் மணக்க, அது இன்னைக்கு சேலம் கிளைமேட் ஜில் ஜில் கிளைமேட்ல இதை சூடா கிராமத்து இது சாப்பிடுறது ரொம்ப ஒரு அற்புதமான அனுபவம். தயிர் வந்து வீட்டு தயிர், ரெடிமேடு ஃப்ரிட்ஜில் வச்ச தயிர் இல்ல, இது இவங்களா புற போட்ட வீட்டு தயிர். இந்த தயிர் வந்து இந்த அப்படியே சாப்பிட்டா அப்படியே தூக்கம் சொக்கம் அந்த மாதிரி நல்லா அருமையான கிராமத்து மண் வாசனை கம கமக்க இந்த கிராமத்து வீட்டு சாப்பாடு வந்து இந்த கூரைக்கோட்டாய் சதீஷ் கடை இப்போ வந்து சாலை கடை மணி ஹோட்டல் அப்படின்னு இப்போ கூகுள்ல பிரபலம் ஆயிட்டு வருது. இந்த கடையோடைய சிறப்புகள் பத்தி ஒரு வா கிராமத்து விவசாயம் வாழணும், விவசாயிகள் வாழணும், நம்ம மக்கள் நல்ல ஆரோக்கியமான நல்ல ச சமையல் சாப்பிடணும். இந்த கெமிக்கல் ரசாயன உரங்கள் போட்டு இந்த நவீன சுவையெல்லாம் சாப்பிட்டு உடம்பு கெடுக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கடையை வந்து இந்த வீடியோல எழில் ஹைலைட்ஸ்ல நான் பதிவு செய்யறேன். இந்த கடையில வந்து எல்லாம் டேஸ்ட் பண்ணி தான் அவங்க நல்லா டிப்ஸ் கொடுக்குறாங்க. சொரக்காய் சட்னி, புளிச்ச கீரைன்னு எல்லாம் இங்க வருது. நல்லா கேட்டு அதே மாதிரி தொடர்ந்து உங்க வீட்லயும் செஞ்சு நல்லா நம்ம தாத்தா பாட்டி செஞ்சு அந்த சுவையான சாப்பாடு, குழம்பு, ரசத்தை சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.